வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தண்டையார்பேட்டையில் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் தமிழ் மாநில பேரவையின் பத்தாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் தமிழ் மாநில பேரவை சார்பாக பத்தாம் ஆண்டு விழா முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை தண்டையார்பேட்டை ஸ்ரீ மோகனலட்சுமி திருமண மகாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ராஜ சுலோச்சனா வரவேற்க மாநில நிர்வாகி டி கோபாலகிருஷ்ணன், மாவட்ட நிர்வாகி P Gunasekaran, K Arumugam, T Vijayakumar ஆகியோர் முன்னிலையில் தலைவர் வி ராம் பிரகாஷ் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரி உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் கலந்து கொண்டு இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியார்களின் ஆரம்பகால வரலாறு பற்றியும் அவர்களுடைய சிறப்பு பற்றியும் எடுத்துரைத்தார். மேலும் மணமாலை நிகழ்ச்சி பற்றிய சிறப்பும் அதன் அவசியத்தையும் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் தலைவர் வி ராம் பிரகாஷ் செயல்பாடுகளை ஊக்கப்படுத்தும் விதமாக வெண்கல வாள் வழங்கி கௌரவப்படுத்தினார் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன். முன்னதாக நிகழ்ச்சியில் ராம் பிரகாஷ், லதா உள்ளிட்டவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து பிரியதர்சினியின் பரதநாட்டியம் மற்றும் அம்சாவின் பாடும் கீதம் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து வருகை தந்த அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கூடுதல் அரசு வழக்கறிஞர் Gunasekar, container yard Thangavel, Paul Pandian, Kandavel, Jagadeesan, H O D Balaji, பண்ணை ஜனகரன், பண்ணை செந்தில் முருகன், ரமேஷ் தேங்காய் மண்டி, என் எஸ் ஜி தனசேகரன் ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தார்கள் என்பது மிக குறிப்பிடத்தக்கது.
அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க அடுத்த பதவிக்கு எப்படி போகணும், படிக்கிறவங்க எப்படி படிக்கணும் அப்படின்றத மிகச்சிறந்த முறையில வழிகாட்டுறாங்க. அந்த வழிகாட்டியான பாலாஜி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் அதிகமாக பேசுபவர்களை உலகம் விரும்பும், அதிகமாக பேசுபவர்களை உலகம் விரும்பும், கலந்து பேசுபவர்களை உலகம் மதிக்கும், அதிகமாக செயல்படுபவர்களை தான் கைது வணக்கம். அப்படி அதிகமாக இந்த நிகழ்ச்சிக்கு செயல்பட்டு கொண்டிருக்கும் ராம் பிரகாஷ் அவர்களுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற மாநில நிர்வாகி கோபாலகிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட நிர்வாகி குணசேகரன் அவர்களே, திரு ஆறுமுகம் அவர்களே, அன்று கதாநாயகன், இன்று குணச்சித்திர நடிகர், இப்போது பாலன் என்று பல திறமைகளை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் விஜயகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற ராஜ சுலோச்சனா, இல்லறம் நல்லறம் ஆவது எப்படி, அதற்கு நம்முடைய ஒத்துழைப்பை எப்படி தர வேண்டும் என்று சிறந்த முறையில் எடுத்துச் சொல்லிய சுலோச்சனா அம்மா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் மேடையில் வீற்றிருக்கும் சேகர் அடிஷனல் பிபி மிகச்சிறந்த கருத்துக்களை எடுத்துச் சொன்னார். அவர் மிகுந்த செல்வாக்கு மிக்கவர். அவரை நீங்கள் அடையாளம் கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் இந்த மேடைக்கு வந்தது மிகச் சிறப்பு. அவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதேபோல் தங்கவேல் ஐயா வந்திருக்கிறார்கள், தங்கவேல் ஐயா வந்திருக்கிறார்கள், பால் பாண்டி ஐயா வந்திருக்கிறார்கள், ஜெகதீசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு திருவொற்றியூர் பகுதியிலிருந்து வருகை தந்துள்ள செயலாளர் தமிழ்வாணன் அவர்களே, தன் சதாசிவம் அவர்களே, திரு முத்துராம் அவர்களே, திரு பியூட்டிஷியன் சத்யநாராயணன் அவர்களே, திரு தியாகராஜன் அவர்களே மற்றும் சாமிநாதன் அவர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு பண்ணை ஜனகரன் அவர்களையும், தனசேகரன் தொழிலதிபர் வியாபார ரீதியாக திருவொற்றியூர் பகுதியில் கோபால் செட்டியாருடைய மகன் தங்கவேல் அவர்களை வந்து தனசேகரன் அவர்கள் வந்து அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இருபத்தி நான்கு மனை செட்டியார்களுடைய பத்தாம் ஆண்டு விழா, இருபத்தி நான்கு மனை செட்டியார்களின் பத்தாம் ஆண்டு விழா. இந்த பத்தாம் ஆண்டு விழாவில் என் சிறப்பு அழைப்பாளராக அழைத்ததற்கு நான் மிகுந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து போனவர்களெல்லாம் வரலாறு ஆகிவிட முடியாது, வந்து போனவர்களெல்லாம் வரலாறு ஆகிவிட முடியாது. சாதனையை கண்டு போனவர்கள் தான் வரலாறு ஆக முடியும். அப்படி பத்தாண்டு காலமாக வரலாறு கண்டு கொண்டிருக்கும் ராம் பிரகாஷ் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி நான்கு மனை செட்டியார், இருபத்தி நான்கு மனை செட்டியார் என்று சொன்னால் அவர்கள் அந்த காலத்தில் படை வீரராக இருந்தார்கள், தளபதியாக இருந்தார்கள், வர்த்தகத்தில் வணிகத்தில் சிறந்து விளங்கியவராக இருந்தார்கள். ராஜாக்கள் எதை வாங்க வேண்டும் என்று சொன்னாலும் இருபத்தி நான்கு மனை செட்டியார்களிடம் வணிகம் செய்யும் என்று சொல்லுவார்கள். காரணம், அவர்களிடம் நேர்மை, உண்மை, உழைப்பு இருந்தது என்பது அந்த காலத்திலே ராஜாக்கள் தெரிந்திருந்தார்கள். படை வீரர்கள் என்று சொன்னால் தன்னம்பிக்கை உடையவர்கள், தளபதிகள் என்று சொன்னால் ஆளும் திறமை மிக்கவர்கள். ஆக நீங்கள் தன்னம்பிக்கையும் ஆளும் திறமை மிக்கவர்கள் என்பதுதான் இந்த இருபத்தி நான்கு செட்டியாருடைய சிறப்பு. இருபத்தி நான்கு மனை செட்டியார்கள் இன்று சிதறி போயிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த இவர் வண்ணாரத்தில் இருபதாயிரம் பேர் இருக்கிறார்கள் சொன்னார்கள். ஆனால் தமிழகத்தில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கூட்டணி பேசினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நான்கிலிருந்து ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கும். நான்கிலிருந்து ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கும், ஒரு அமைச்சரும் கிடைக்கும். அந்த சட்டமன்ற உறுப்பினர் ராம் பிரகாசும் வர வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். அதாவது எல்லா சமுதாயமும் நம்மளோட உயர்ந்தவங்க, நம்மளோட வலிமையானவங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது. நம்மளோட வலிமையானவங்க யாருக்கும் இல்லை என்ற உணர்வு உங்களுக்கு வர வேண்டும். தான் தான் வலிமையானவர்கள் என்ற உணர்வு உங்களிடம் வர வேண்டும். பெரிய பாம்பு ஒன்று இருந்ததாம். அந்த பாம்பு தான் வலிமையானது, குட்டி பாம்பு நினைச்சுதான். மறுநாள் காலையில அந்த பெரிய பாம்பு வெளியே போச்சான். அதனுடைய வலிமையை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு குட்டி பாம்பு பின்னாடியே போச்சான். பெரிய பாம்பு வெளியே போன உடனே கீரி புள்ள அங்க இருந்துச்சான். கீரி புள்ள ஒரே தாவு அப்படி தாவின உடனே பெரிய பாம்பு பயந்துருச்சு ஓடிச்சான். குட்டி பாம்பு நினைச்சுதான், என்னடா இது வலிமையான பாம்புன்னு நினைச்சுமே, இதை விட வலிமையானது கீரி புள்ளதான், அப்ப கீரி புள்ளைக்கு வாழ்த்து சொல்ல போலான்னு சொல்லி போச்சான். கீரி புள்ள அந்த பக்கமா போயிட்டு இருக்கும் போது பூனை குட்டி மியோச்சான். கீரி புள்ள பயந்துச்சு வச்சான். ஏதோ ஒரு புதிய மிருகம் வந்துச்சு நம்மள காலி பண்ண போகுதுன்ட்டு பயந்துட்டு ஓடிச்சான். குட்டி பாம்பு பார்த்தான், என்னடா இது, கீரி புள்ளதான் வலிமையானதுன்னு நம்ம நினைச்சோம், ஆனா அதை விட வலிமையானது இந்த பூனை தான், இந்த பூனைக்கு வாழ்த்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி போச்சான். அங்க ஒரு நாய்க்குட்டி வல்லுன்னு பூனை பயந்துருச்சு ஓடிச்சான். ஆஹா, பூனை தான் பலசாலின்னு நினைச்சோம், ஆனா அதை விட வலிமையானது இந்த நாய் தான், இந்த நாய்க்கு வாழ்த்து சொல்லுவோம்னு போச்சான். அப்ப அங்க ஒரு சின்ன பையன் தானா, ஒரு சின்ன கல் எடுத்து அடிச்சானா, அந்த நாய் அடிச்சான். என்னடா இது, இந்த நாய் தான் வலிமையானதுன்னு நினைச்சோம், ஆனா அதை விட வலிமையானது இந்த சின்ன பையன் தான், அவனுக்கு வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போட்டான். அப்போ முப்பது வயசு இளைஞன் தான், ஏடா எப்ப பார்த்த நாயை கண்டுட்டுங்க ஓங்கி ஒரு அடி ஓடுறான் ஓட்டான், அழுகுங்க ஓட்டான். இந்த குட்டி பாம்பை பார்த்துச்சான், ஆஹா உண்மையான பலசாலி இந்த முப்பது வயசு இளைஞன் தான், அவனுக்கு நம்ம வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நேர்ல போய் அண்ணன் வணக்கம் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டான். அவன் ஐயோ பாம்புன்னு அலறடிச்சு ஓடிட்டான். என்னடா இது, அவன் வலிமையான ஆளுன்னு கீரிப்புள்ளைய நினைச்சோம், அதை விட வலிமையான பூனையை நினைச்சோம், பூனையை விட வலிமையான ஆளு நாய் நினைச்சோம், நாயை விட வலிமையான ஆளுன்னு இந்த சின்ன பையன் நினைச்சோம், எல்லாத்தோட வலிமையான இந்த இளைஞன் நினைச்சோம். ஆனா அவன் நம்மளை பார்த்து பயந்து ஓடுறான். அப்போ உண்மையான வலிமையான ஆள் நாம தான், உண்மையான வலிமையான ஆள் நாம தான் அந்த குட்டி பாம்பு நினைச்சான். ஆம் நண்பர்களே, உண்மையான வலிமையான நண்பர்கள் நாம் தான் என்ற உணர்வு உங்களுக்கு வர வேண்டும். உண்மையான பலசாலிகள் நாம் தான் என்ற உணர்வு உங்களுக்கு வர வேண்டும். அப்படி என்றால் தான் நாம் எல்லா வெற்றியும் பெற வேண்டும். அந்த வெற்றியை ராம் பிரசாத் உட்பட எல்லாரும் பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். அதாவது நீங்க எல்லாம் மணமாலை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. பெண்ணை தேடி மாப்பிள்ளை, மாப்பிள்ளை தேடி பெண்ணு, இதுதான் முக்கியமான சப்ஜெக்ட் இன்னைக்கு.